வாழப்பாடி போயிட்டு வர வழியில் கருவாடு விற்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக என் வீட்டுக்கார்ட்ட கேட்டு கருவாடு ரெண்டு வித கருவாடு வாங்கிட்டு வந்தேன். சரி ஒரு கருவாடு வச்சிடலாம், ஏன்னா கருவாடு வீட்டில் வச்சுட்டு நம்மளால் வேறு குழம்பு வைக்கிறதுக்கு தோணுமா, எப்படா இந்த கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்லான்னே தோணுச்சு. ஒரு வழியாக கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டோம். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. யாரெல்லாம் வந்து கருவாடு வறுத்து சாப்பிடுவீங்களா இல்லை தொக்கு செஞ்சு சாப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் லீவில் வந்து வீட்டில் இருந்ததுனால பெரியவன் வந்து காலையில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்போ தீபா நானும் ஃபோன் பேசிகிட்டு இருந்தோம். அவள் வந்துட்டு லட்டு பிடிக்கணும் திருவிழாக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. பேசிகிட்டு இருந்தது ஒரு குத்தமானு எனக்கு தெரியல. அதை காதில் கேட்ட என் பெரிய பிள்ளை எனக்கு இன்னைக்கு லட்டு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சோண்டு மாவை கரைச்சி லட்டு போட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நீ போடுற லட்டு பெஸ்ட்டாக நான் போடுற லட்டு பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சோண்டு மாவு கரைச்சி லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த லட்டு வந்து வெறும் மாவு சர்க்கரை மட்டும்தான். அதுக்கு வந்து நெய் முந்திரி திராட்சை ஏலக்காய் எதுவுமே போடல. அதெல்லாம் போட்டு செஞ்சால் கூட டேஸ்ட் இருக்காது என்னவோ. ஆனால் லட்டு உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.